வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே விஜயா வந்து வீட்டில் ரொம்ப அலும்பாக பேசுகிறாங்க. ஏங்க முத்து வந்து டிரைவிங் ஸ்கூலில் ஆரம்பித்த உடனே கூட்டம் அப்படி வந்துருமா? மனோஜே பெரிய தொழில் பண்ணுறவன், பெரிய அளவில் படிச்சிருக்கான், அவனாலேயே தொழில் பண்ணி ஜெயிக்க முடியலங்க. ஒரு தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னா அவன் தலையில் எழுதியிருக்கணுங்க, இவன் தலையில் எழுதலை வைக்கலை அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, யாரையும் குறைச்சி மதிப்பிட்டு பேசிகிட்டு இருக்காத, எல்லாராலையும் எல்லாம் முடியும், அதுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் தான் தேவை அப்படிங்கிறாங்க. என்னதுங்க அப்படிங்கிறாங்க. விடாமுயற்சி மட்டும்தான். அந்த விடாமுயற்சி வந்து முத்துக்கிட்ட ரொம்ப நல்லாவே இருக்குது, கண்டிப்பாக முன்னேறி வருவான். டேய் முத்து, உங்கள் அம்மா சொல்கிறத நீ கேட்டலா அப்படிங்கிறாங்க. அப்பா, அம்மா சொல்கிறது ரொம்ப தெளிவாக கேட்டுச்சு. அம்மா என்னைய முன்னேறுவான்னு சொன்னால் தான் எனக்கு சந்தேகம், ஐயோ நம்ம முன்னேறட்ட மாட்டோம் போலையே அப்படின்னு சொல்லிட்டு. நான் முன்னேற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாலே ஆட்டோமேட்டிக்காக நான் முன்னேறிடுவேன்ப்பா. பாருங்கப்பா, நான் ஆரம்பித்த உடனே மீனா வந்து என் பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துட்டா கார் படிக்கிறதுக்கு. இப்போ செல்வம் மூலமாக ஒரு 10 பேர் சேர்ந்துருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு முருகன் ஒரு பையன் கால் பண்ணான். கால் பண்ணி அவன் ஒரு 5 பேரை கூட்டி வராங்க. அண்ணா அண்ணா என்னன்னு சொல்லி ஏக ஜாலியாக தான்ப்பா நான் தொழில் பண்ண போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேடிஸை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு நான் சொல்லிக் கொடுக்குறது மீனாவுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு, வா மீனா உனக்கு நான் கார் ஓட்ட சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி கார் ஓட்ட சொல்லிக் கொடுக்காங்க. மீனா ரெண்டே நாளில் சூப்பராக கார் ஓட்ட படிச்சிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு மீனாவுக்கும் நல்ல பயிற்சி கொடுத்து ஓட்டுறதுக்கு உள்ள ஆவணம் எல்லாத்தையும் வாங்கியிருந்தாங்க. வாங்கினோடனே முத்து வந்து சொல்கிறாரு, மீனா நிறைய லேடிஸ் வந்து கார் சொல்லித்தாங்க சொல்லித்தாங்கன்னு வராங்க, நான் சொல்லிக் கொடுக்கறத விட நீ சொல்லிக் கொடுத்தா நல்லாயிருக்கும், நீ ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்ட, நீ வந்து கார் ஓட்ட சொல்லிக் கொடுக்குறியா அப்படிங்கிறாங்க. எங்க எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு, நீங்கள் வந்து என்னை சேர்ப்பீங்களான்னு தெரில அப்படிங்கிற. என்ன மீனா அப்படி சொல்லிட்டேன், செல்வத்திட்ட சொல்லி ஒரு கண்டெய்னர் பெட்டி, சின்ன பெட்டி, ஒரு பெட்டியை ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க அப்படிங்கிறாங்க. நம்ம டிரைவிங் ஸ்கூலுக்கு ஆஃபீஸ் மாதிரி நம்ம வீட்டு முன்னாடி போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏற்கனவே நான் தள்ளு வண்டியை கொண்டு விடும் போதே அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க நிர்வாகத்துலேருந்து அப்படிங்கிறாங்க. மீனா அதுக்கு நான் முறைப்படி பெர்மிஷன் வாங்கலை வைக்கல ரைட்டு, இது அப்படி இல்லை, முறைப்படி தான் செய்ய போகிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அரசியல்வாதிகிட்ட இருக்கான்ல, அவனை வச்சு பேசி நான் வாங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படி செய்யுங்க அப்படிங்கிறாங்க. முத்து நேராக போயிட்டு அதுக்குள்ளே வேலைகளை பார்க்குறாரு. இந்த பெட்டி வந்துடுது. அப்போ அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, எப்பா ஆஃபீஸ் ஓப்பன்பா அப்படிங்கிறாங்க. வீட்டிலேருந்து எல்லோரும் வராங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அந்த தள்ளு வண்டி வச்சதுக்கே கொண்டு போயிட்டாங்க, இதெல்லாம் வந்து அவங்க கொண்டு போக போகிறாங்க, உங்கள் பையனுக்கு இதுவும் நட்டம்தான் அப்படிங்கிறாங்க. டேய் முத்து என்னடா அப்படிங்கிறாங்க. அப்பா இதெல்லாம் பக்காவாக பெர்மிஷன் எங்கேயாச்சும் இங்கே பாருங்கப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை கை குலுக்குறாரு. ஏங்க முத்தும் அந்த செல்வமும் கார் ஓட்ட சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா இது திறந்தே இருக்குமா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அது ஏன் திறந்தே இருக்க போகுது, மீனா இருக்க போகிறா, அவள் இங்கே பூ வியாபாரம் இதே கடையில் பார்த்த மாதிரி இதிலே பார்ப்பா, வாரவங்களை புக் பண்ணுவாள். அப்புறம் லேடிஸ்க்கு இப்போ கார் சொல்லிக் கொடுக்கணுமா, மீனாவே சொல்லிக் கொடுப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, நானும் உங்ககிட்டயே படிக்க மீனா அப்படின்னு சொல்லி மொதல் ஸ்டூடெண்ட்டாக சேர்ந்துடுறாங்க. அப்புறம் ஸ்ருதிக்கு தெரிஞ்சவங்க ஒரு 5-6 பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அவங்களும் வராங்க. எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்குறாங்க மீனா. அவங்க எல்லாருமே நல்லாவே பயிற்சி படிச்சிடுறாங்க. அப்போ மீனாட்ட சொல்கிறாங்க ஸ்ருதி, நானும் பார்ட் டைமாக வந்து கார் ஓட்ட சொல்லிக் கொடுக்கலாமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சொல்லிக் கொடு அப்படிங்கிறாங்க. டிரைவிங் ஸ்கூல் ஏக ஜாலியாக போகுது. அது போக டெக்கரேஷன் வேலை வரும்போது ஸ்ருதி பார்த்துக்கிறாங்க ஆஃபீஸை. முத்து செல்வமும் நல்லாவே பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க. அப்போ மீனாவுக்கும் உதவி பண்ணுறாங்க. இவங்களுக்கு நல்லாவே வருமானம் வருது. அப்போ அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க, எப்பா மாடியில் வீடு கட்டுறதுக்கு பைசா எல்லாமே இருக்குது, இப்போவுமே கட்டிட்டுமாப்பா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கட்டணும்டா, நீனும் மீனாவும் வந்து இரவு பகல் பார்க்காம வேலை பார்க்கிங்க, அதனால் உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க ஒரு இடம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது முத்து அந்த காசை ஏன்ட்ட கொடு, நீங்கள் ரெண்டு பேரும் தொழிலை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறீங்க, தொடர்ந்து பண்ணுங்கள், ஆனால் அவன் அப்பா வந்து மாடியில் ரூம் கட்டுறதுக்குள்ளே வேலையை பூரா நான் பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசாரியை வர சொல்லி அளந்து வீடு கட்டுறதுக்குள்ள வேலைகளை பார்க்காங்க. இதை பார்த்துட்டு விஜயா, ஏங்க உங்களுக்கு ஏங்க தேவையில்லாத வேலை, வாரத்தில் ஒரு நாள் ஸ்கூலில் போய் வேலை பார்க்குறீங்களா, உங்களுக்கு பென்ஷன் தராங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதானே, ஏன் தேவையில்லாத வேலைகள்லாம் பார்க்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா, அங்கே பாரு, என் பையனுக்காக தான் செய்தேன், உனக்கு அவன் பையனை அவனுக்கு தெரியல, அந்த முத்தை பாரு, ஒரு நிமிஷம் இருக்கானா, அவனுக்கு கார் ஆஃபர் வரும்போது போகிறான், டிரைவிங் படிக்கிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கான். அது போக மீனாவுக்கு டெக்கரேஷன் வரும்போது அதுக்கும் பொருட்களை ஏற்றிட்டு போகிறான், மீனாவோட சப்போர்ட்டாக இருக்கான். மீனாவும் பாரு முத்துவுக்கும் சப்போர்ட்டாக இருந்து தான் வேலையும் பார்த்து வீட்டு வேலையும் எல்லாமே செய்கிறான். இந்த மாதிரி தங்கமான பிள்ளைகள்லாம் கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். அதனால் அவங்களுக்கு நான் மாடியில் ஒரு வீடு கட்டுறதுக்கு நானே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்க்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. எங்கள் விஜயா ரொம்ப கோவப்பட்டு பார்வதி வீட்டை பார்த்து போகிறாங்க. பார்வதி, என் வீட்டு பக்கத்துலேயே வரலாங்க, என்னெல்லாம் நடக்குன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன நடக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி முத்துலாம் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பித்து ரொம்ப பிஸி ஆகிட்டான், அந்த மீனாவும் கார் ஓட்ட படிச்சுக்கிட்டு ரொம்ப ஓவராக பண்ணுறா அப்படிங்கிறாங்க. இதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீனாவே கார் ஓட்ட சொல்லிக் கொடுக்காங்கன்னா நானும் கார் ஓட்டி பழகலான்னு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் வயசான காலத்தில் உனக்கு கார் ஓட்டாமல் இருக்க முடியாதோ அப்படிங்கிறாங்க. விஜயா, வயசு என்னோட உனக்கு ஒரு வயசு கூட, நீனே உன் வயசுக்கு நடனம் சொல்லி கொடுக்காங்க, ஏன் நான் கார் ஓட்டி படிக்கக்கூடாதா, நான் போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி மீனாவை கால் பண்ணுறாங்க. மீனா, நான் கார் ஓட்டி படிக்கணும், இதுக்கு எவ்வளோம்மா பணம் அப்படிங்கிறாங்க. அத்தை உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கோம் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நானும் ஆளை போல் காசு தருவேன் அப்படிங்கிறாங்க. சரி அத்தை வாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, அங்கே அவங்க ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தான் இங்கே வந்தேன், இங்கே நீ ஓவராக பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிறாங்க. உன் நடன பள்ளியை இழுத்து மூடிட்ட, என்ன நீ அப்போ அங்கே வருவ போவ, எனக்கு கால் வலியாக இருக்கிறதுனால அங்கே வர்றதில்லை. இப்போ மீனா டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லும் போது அதை நான் படித்து நானும் கார் ஓட்டினா நல்லது தானே, ஏன் இப்படி நடந்துலாந்தனும் ஒவ்வொரு ஆட்டோக்காரங்களையாக பார்த்துட்டு அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லதுக்கு நானே இந்த சார்ஜர் காருன்னு சொல்லுதாங்களா அதை வாங்கி வச்சுக்கிட்டு நான் தான் ஓட்டிக்கிட்டோன்னே அப்படிங்கிறாங்க. இந்த மீனாவுக்கு நீ உதவி பண்ணணும்னு நினச்சிட்டா இனிமேல் என் ஃப்ரெண்டே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு ராஜேஸ்வரி வீட்டுக்கு போயிடுறாங்க. ராஜேஸ்வரி கேட்குறாங்க, என்ன விஜயா ரொம்ப நாளாக ஆச்சு இந்த வீட்டு பக்கமே வரல அப்படிங்கிறாங்க. உன் பொண்ணை தான் வந்து என் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கலான்னு பார்த்தேன், அவன் வந்து ஒரு பணக்கார பிள்ளையை கட்டிக்கிட்டான் அப்படிங்கிறாங்க. அப்போ ஏன்ட்ட பணம் இல்லைன்னு நினச்சி பேசுகிறியா அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை, அவன் ஒரு பிள்ளையை விரும்பி கட்டிட்டான், அப்புறம் நீ வந்து எதுவும் நினைக்காத வைக்காதன்னு பேசி அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்ருக்காங்க. சரி விஜயா, நான் கேள்விப்பட்டேன் உன் பையன் ரெண்டாவது பையன் பெரிய டிரைவிங் ஸ்கூல் வச்சுருக்கானா, ஏகப்பட்ட பேர் சேர்றாங்களாம், உன் மருமகளும் லேடிஸ்க்கெலாம் சொல்லிக் கொடுக்காளாம், பயங்கரமாக போயிட்டுருக்கு போல், என்ன சிட்டியே அவங்கள தான் பேசுகிறாங்க, சிறந்த தம்பதி இவங்க, இவங்க வந்து ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலையை அவ்வளோ அனுசரணையாக வச்சுக்கிறாங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, சிறந்த ஜோடி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே, ஏற்கனவே அவங்க ஒரு சிறந்த ஜோடின்னு வேறு ஒரு விருது வேறு வாங்கியிருக்காங்களே அப்படிங்கிறாங்க. உடனே ராஜேஸ்வரி, இங்கே பாரு, நான் வந்து அவங்க கடுப்பு கிளப்புறாங்கன்னு சொல்லி தான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ அதுக்கு மேலே கடுப்பு கிளப்பாதுன்னு அங்கேருந்து கிளம்பி நேராக பார்லர் போயிடுறாங்க. அங்கே பார்லரில் ரோகிணி இல்லை. ரோகிணி வந்து ஓனர் வீட்டுக்கு கணக்கு கொடுக்க போயிருக்காங்க. அப்போ ஓனர் எங்கே அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க வேலை பார்க்குறவங்க. அவங்க வீட்டில் இருப்பாங்களா, ரோகிணி வீட்டில் இல்லையே அப்படிங்கிறாங்க. அவங்க வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இங்கே ரோகிணி தானே ஓனர்னு சொல்லி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் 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 அவங்க ஏதாவது வேலைக்கு போயிருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சேரில் போய் இருந்துக்கிறாங்க விஜயா. இருந்துக்கிட்டு அந்த சேரில் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு ரோகிணி கால் பண்ணுறேன், ரோகிணி எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் பார்லரில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நானும் பார்லரில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அங்கே போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஆண்டி அதை சொல்லாமல் அங்கே போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா உன் பார்லருக்கு நான் வந்து சொல்லிட்டு தான் வரணுமா, இது நம்ம பார்லருமா, நான் பார்த்துக்கிறேன், நீ எங்கேயோ வெளியே போயிருக்கேன்னு சொல்லி உன் ஸ்டாஃப் சொன்னாங்க, நான் சேரில் உட்காந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி சரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. இங்கே பார்லர் ஓனரு எங்கெல்லாமோ போயிட்டு இங்கே வந்துடுறாங்க. இங்கே விஜயா அப்பவும் டேபிளில் தான் ரொம்ப நேரமாக உட்காந்துருக்காங்க. அப்போ நீங்கள் யாரும்மா அப்படிங்கிறாங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. நான் ஓனர் அப்படின்ட்டு சொல்ல, ஓ ரோகிணிக்கு வேண்டியாளா, சரி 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 இருங்க நான் கிளம்புறேன், என் மருமக பார்லர் தான் இது, நல்லா வச்சுருக்கல பார்லரை, வந்தேன் ஏசி காற்றுல அப்படி உட்காந்தேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே அந்த ஸ்டாஃப்கிட்ட வந்து கேட்குறாங்க, இது இவங்களுக்கு என்ன உனக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. ஏன் மேடம் அப்படிங்கிறாங்க. பார்லர் ஓனர் நான் தான் பார்லர் ஓனர்னு சொல்ல போகிறேன், அதுக்குள்ளே அவங்களே ஓ என் மருமக ரோகிணி பார்லர் அவங்க தெரிஞ்சவங்களா வந்துட்டு போகிறாங்களேன்னு கேட்குறாங்க. மேடம் அவங்க எப்படின்னு தெரியல, ரோகிணிகிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி எங்கள் வீட்டில் வந்து பணம் கணக்கு வழக்கு கொடுத்தேன், நீ வீட்டுக்கு இங்கே வரலையா அப்படிங்கிறாங்க. இங்கே இப்போ பார்லர் வரல மேடம், நான் என் வீட்டுக்காரர் கடைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா உன் மாமியார் இங்கே வந்து இருக்காங்க, நீ ஒழுங்காக பார்லருக்கு வா, என்ன பார்லருக்கு ஒழுங்காக வரலன்னா நான் உனக்கு பதிலாக வேறு ஆள் வேலைக்கு வச்சுருப்பேன் அப்படிங்கிறாங்க. மேடம் மேடம் அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க, இதை நம்பி தான் என் பொழப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. உங்கள் மாமியார் ஒன்று வந்து பேச தெரியாமல் பேசுதுமா, அது என்னன்னு பாரு அப்படிங்கிறாங்க. ஆஹா எங்கள் மாமியார் வேறு அங்கே இருக்குன்னாங்களே, என்ன பேசுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மேடம் எங்கள் மாமியார் எதுவும் உங்கள் மனசை கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க மேடம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிலாம் ஒன்றும் பேசலை, உன்னையே ஓனர்ன்ட்டு சொல்லுது, நீ எதுவும் ஓனர்னு சொல்லி வச்சுருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம், எங்கள் மாமியார் கொஞ்ச நாளாகவே சரியில்லை, அது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுது அப்படிங்கிற. ஓ அப்படியா, ஓ அப்போ நான் நினச்சது சரி தான், சரிம்மா சரிம்மா விடுமா விடுமா அப்படிங்கிறாங்க. ரோகிணி பதறி அடித்து நேராக இங்கே வந்துடுறாங்க. மேடம் இன்னும் நான் அப்படி சுத்த மாட்டேன் மேடம், என் வீட்டுக்காருக்கு தலைவலிக்குனாரு, அதான் போய் அவங்களுடைய கடையில் கொஞ்ச நேரம் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. ரோகிணி நான் சொல்லுதுன்னு நீ தப்பாக நினைக்க வேண்டாம், நீங்கள் சொந்தமாக பர்னிச்சர் கடை வச்சுருக்கீங்க, கிட்டத்தட்ட அதில் ஒரு 10 பேருக்கு மேலே வேலைக்கு ஆள் வச்சுருக்கீங்க, நீ எதுக்குமா இன்னொரு இடத்துல வேலை பார்க்கணும், பேசாமல் அதில் ஒரு 2 ஸ்டாஃபை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டு நீ அதில் ஒரு மேனேஜர் மாதிரி இருந்து பார்த்துக்க வேண்டியது தானே, உனக்கும் அலைச்சல் கம்மி, சொந்த கடை மாதிரி ஆயிரும், உனக்கு ஒரு இமேஜ் ஆயிரும். உன் புருஷன் பெரிய அளவில் தொழில் பண்ணும்போது நீங்கள் வந்து என்கிட்ட சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறது சரியாக வருமா அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம், என்னதான் இருந்தாலும் தொழில் அவர் தொழில், அந்த தொழிலில் நான் வந்துட்டு கூட மேனேஜ் பண்ணலாமே தவிர்த்து அதிலே இருந்தால் சரி வராது அப்படிங்கிறாங்க. ரோகிணி உனக்கு உண்மையிலேயே வந்து ஒரு மறுவாதி இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மீனா டெக்கரேஷன் வேலை அது இதுன்னு பயங்கரமாக சிட்டியில் ரொம்ப பரபரப்பாக இருக்கிறாங்க. இங்கே சிந்தாமணி ஒவ்வொரு மண்டபத்துலேயே சொல்லுதாங்க, இந்த மீனா வந்து வேறு வேலை செய்ய போயிட்டாங்க, இனிமேல் வந்து அவங்களுக்கு வேலை கொடுக்காதாங்க, அவங்களுக்கு வேலை கொடுக்காங்கன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லார்ட்டையுமே சொல்கிறாங்க. அந்த மண்டபத்தில் வந்து எல்லோரும் மீனாவை ஃபோன் அடிக்கிறாங்க. மீனா நீங்கள் இப்போ டெக்கரேஷன் வேலை எதுவும் செய்கிறது இல்லையாமே, சிந்தாமணி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சிந்தாமணி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்கன்னு எல்லோரும் கேட்குறாங்க. எல்லார்ட்டையும் மீனா சொல்கிறாங்க, எல்லா வேலையும் நான் பார்க்குறேன் சார், எனக்கு வந்து டெக்கரேஷன் வேலை இல்லாத நேரம் என் வீட்டுக்காருக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், மற்றபடி எனக்கு அதுதான் சார் முதன்மை தொழில் அப்படிங்கிறாங்க. உடனே சரிம்மா சரிம்மா, நாங்கள் சும்மா தான் உங்கள்கிட்ட கேட்டோம், சரி எதுக்கும் உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கணும்ல, உங்களுக்கு தானே எல்லா ஆர்டரையும் கொண்டு வந்து தர போகிறோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க சார் அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது முத்துட்ட சொல்கிறாங்க, ஏங்க சிந்தாமணி இப்படி வந்து எல்லா ஆர்டரும் எனக்கு தாங்க, இனிமேல் மீனா வேலை செய்ய மாட்டான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க, வீட்டு வேலை செய்கிறதுக்கும் புருஷன் டிரைவிங் ஸ்கூலில் பார்க்குறதுக்குமே நேரம் சரியாக இருக்கும், பூ வியாபாரம் இந்த 3 வியாபாரமே பெருசாக இருக்கும், இதில் எப்படி இவங்க டெக்கரேஷன் வேலை செஞ்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க மீனா.
சிந்தாமணி நினைக்கல இந்த புள்ள அப்படிங்கிறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், வீட்டு வேலையும் நீ செஞ்சு எனக்கும் ஹெல்ப் பண்ணி நீனும் தனியாக பார்த்து ரொம்ப கஷ்டம், பேசாமல் சமையலுக்கு வேறு ஆள் வச்சுட்டானே அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க வீட்டில் அத்தை சம்மதிப்பாங்க அப்படிங்கிறாங்க. மீனாங்க பாரு, எங்கள் அம்மாவுக்கு சமைக்க ஆள் இருக்கணும், அதுக்கு வீட்டிலேருந்து காசு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, பேசாமல் நம்மளே கொடுத்துடலாம் காசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது செல்வத்திட்ட நான் சொல்லியிருக்கேன், அவன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, செல்வம் நான் அவன்கிட்ட சொன்னோம்ல சமையலுக்கு ஆள் பாருன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. ஆமாடா நீ கொஞ்சம் வா அப்படிங்கிறாங்க. உடனே இவங்க வந்து எங்கள் காம்பவுண்டில் தான் இருக்காங்க, அவர் வீட்டுக்காரர் வேறு கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டார். இந்த பொம்பளையாள் வந்து சமையல் பண்ணி தான் ரெண்டு பிள்ளையை காப்பாற்றுது. வீட்டு வேலையை ஒரு இடத்துல வீட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க போலுக்கு, அவங்க வேணான்ட்டாங்க. இப்போ சமையல் வேலை யாருக்காவது தேவைப்பட்டால் சொல்லுங்கன்னு சொல்லிச்சு. அதான் முத்து இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டான், நான் கேட்டு சொல்லுதோம்னே நீனே பேசிக்கோ அப்படிங்கிறாங்க. சரிம்மா எவ்வளோ வேணும் என்ன வரும்னு கேட்குறாங்க. தம்பி நான் ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது 10,000 கொடுத்தாங்க, நான் அதை வச்சு ஒரு 5,000 வாடகை கொடுத்து 5,000 சாப்பிட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. ஏக்கா அவ்வளோத்த வச்சு ஒன்றும் பண்ண முடியாது உங்களால், ஒரு 12,000 சம்பளங்க, நீங்கள் 3 நேரம் சாப்பாடு அங்கே சாப்பிட்டுக்கலாம், தங்குறதுக்கு அங்கே ரூம் கிடையாதுக்கா, அங்கே வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. சரி தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே மீனாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, மீனா சமைக்க சூப்பராக ஆள் ரெடி பண்ணியாச்சு, மாதம் 12,000 சம்பளம், 12,000 நம்ம கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. இங்கே முத்து வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க, அப்பா வீட்டு சமையல் வேலைக்கு ஆள் வைக்க போகிறோம்பா அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஏங்க வீட்டுக்கு ஆள் வச்சா சம்பளம் யார் கொடுக்குறது, மீனாவே சமைக்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, எப்பா யார் சமைச்சாலும் மீனா மாதிரி ருசியாக சமைக்க முடியாது, அதனால் மீனாவே இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, என் பொண்டாட்டி மட்டும்தான் சமைக்கணும் என்னடா இருக்குது, உன் பொண்டாட்டியை சமைக்க சொல்லு, அவள் ருசியாக சமைக்காங்க சமைக்கலை, நாங்கள் எல்லோரும் சாப்பிட்றோம் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, மீனா நீ மட்டும் சமைக்கணும் என்ன இருக்குது மனோஜ், அதெல்லாம் சமைக்க முடியாது அப்படின்ட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாரு, அப்பா நான் இதுக்கு ஒரு ஆள் பார்த்துட்டேன், யாரும் ஒரு ரூபா காசு கொடுக்க வேண்டாம், சமைக்கிறவங்களுக்கு நானே சம்பளம் கொடுத்துட்றேன்ப்பா அப்படிங்கும்போது சுருதி சொல்கிறாங்க, நாங்களும் எங்கள் பங்கை கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. வீம்புக்கு ரோகிணி என்ன சொல்கிறாங்க, நானும் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, அந்த முத்து தான் கொடுக்கான்னு சொல்கிறானே, யாரும் கொடுக்க தேவையில்லை, அவன் பொண்டாட்டி சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவன் எப்படி செய்கிறான், அவனே கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சி போயிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஏக்கா நாளைக்கு காலைல ஒரு 7 மணிக்கு வந்துருங்கக்கா, வீட்டில் பேசிவிட்டு காலைல சாப்பாடு ரெடி பண்ணி 3 நேரமும் சாப்பாடு ரெடி பண்ணிடுங்க, உங்கள் பசங்களுக்கும் இங்கேருந்து சாப்பாடு கொண்டு போயிருங்க, எனக்கா சம்பளம் கூட ஒரு 1000 ரூபா போட்டு 13,000 வந்துடுங்க அப்படிங்கிறாங்க. தம்பி ரொம்ப நன்றிப்பா அப்படிங்கிறாங்க. இதில் என்னக்கா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் பெரிய ஆள் கிடையாது, என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு நான் செய்கிறேங்க அப்படிங்கிறாங்க. சரி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்துக்கும் நன்றி சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் எங்கே போகணும், வேலை செய்யணும், சூப்பராக செய்யணும் அப்படின்னு நினைக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டால் ரோஹிணியுடைய ரொம்ப சொந்தக்காரங்க. இங்கே வந்த பிறகு தான் ரோஹிணிக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் ரோஹிணி இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த ரோஹிணி வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.